தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களை. துயரங்களிலிருந்து மீண்டு துக்கத்திலிருந்து விலகி மகிழ்ச்சியை அதிகமாக ரெட்டிப்பாக பெற வேண்டும் என்ற ஆசை கொண்ட மீனராசி அன்பர்களே, குருவிற்கு குருவாக, பொருளுக்கு பொருளாக, அருளுக்கு அருளாக இருக்கக்கூடியவர்கள். விநாயக பெருமான் தான் உங்களுக்கு விக்கணங்களை நீக்கக்கூடியவர்கள். திருச்சியில உச்சி பிள்ளையார்னு இருக்கார். அவசியமா மீனராசியில பிறந்தவங்க திருச்சி உச்சி பிள்ளையாரை அவசியம் பார்க்கணும். அதே திருச்சியில வெக்காளியம்மன் இருக்காங்க. கண்டிப்பா அந்த வெக்காளியம்மனையும் மதுரகாளின்னு சொல்லுவாங்க, திருச்சிக்கும் பக்கத்திலே இருக்கிறாங்க. அங்க மதுரகாளியையும் வழிபாடு பண்ணுங்க. இந்த ரெண்டு காளி வழிபாடுகளும் காரைக்கால் மாவட்டத்துல அம்பகரத்தூர்னு சொல்லுவாங்க. அங்க ஒரு பத்திரகாளி இருக்காங்க. அந்த பத்திரகாளியையும் மீனராசி தொடர்ந்து வழிபாடு பண்ணணும். குரு தரிசனம், அடுத்தது காளி வழிபாடு. இது உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். லலிதா சகஸ்ரநாம பாராயணம் அவசியம் பண்ணுங்க. உங்க வீட்டுல ஓட விடுங்க, யூடியூப்ல ஓடட்டும். முடிஞ்சதுன்னா திருமிச்சியூர்னு சொல்லுவாங்க, பேரளத்துக்கும் பக்கத்துல, அங்க போயிட்டு கண்டிப்பாக அந்த லலிதாம்பிகைக்கு வழிபாடு பண்ணுங்க. மீனராசியில பிறந்த சகோதர சகோதரிகள், நண்பர்கள், அதுக்கும் பக்கத்துல ஒரு பாடசாலை இருக்கு. பாடசாலைன்னா பாடம் சொல்லிக் கொடுக்க, வேத பாடம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய சாலை. அந்த பாடசாலைக்கு போய் அங்க மாணவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்க. திருமிச்சியூருக்கும் பக்கத்திலேயே பாடசாலை இருக்கு. மாணவர்களுக்கு முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. மாணவ செல்வங்களுக்கு நீங்க செய்யற ஒவ்வொரு உதவியும் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு என்ன தடை இருக்கோ, கல்யாணம் ஆகல, குழந்தை இல்லை, செல்வ வளம் கிடைக்கல, வியாபாரம் வெற்றி அடையல, படிக்கணும், பாஸ் ஆகணும், ஒண்ணுமே இல்லை, நேரா திரும்பிச்சு போங்க, லலிதாம்பிகையை வணங்குங்க. எனக்கு இந்த காரியம் நடந்தவன்னு உனக்கு கொலுசு கொண்டு வந்து போறேன்னு வேண்டிங்க. அபிஷேகம் பண்றேன், பட்டாடை உடுத்துறேன், உனக்கு எல்லாம் செய்யறேன், இந்த காரியம் நடக்கணும்னு கையெழுத்து கூம்பி ஜெய இந்த லலிதா தேவி சரணம் அப்படின்னு சொல்லிட்டு மாதா ஜெயவோம் லலிதாம்பிகையே, இந்த வார்த்தையை மாதா ஜெயவோம் லலிதாம்பிகையே, மாதா ஜெயவோம் லலிதாம்பிகையே, மாதா ஜெயவோம் லலிதாம்பிகையே, மாதா ஜெயவோம் லலிதாம்பிகையே. இந்த பாட்டு தான் அப்படியே பாடிக்கிட்டே இருக்கணும். அந்த அம்பாள் கண்டிப்பா மனம் இறங்கி உங்களுக்கு எல்லாத்தையும் செய்வான். அந்த அம்பாளை பார்த்துட்டு அங்க இருக்கிற பாடசாலை பக்கத்திலேயே இருக்கு, திருமிச்சியூருக்கும் பக்கத்துல அந்த லலிதாம்பிகையை பார்த்துட்டு அதாவது கூத்தனூர் சரஸ்வதினு சொல்லுவாங்க. அந்த கூத்தனூர் சரஸ்வதி கோவில் ஆலயத்திற்கும் பக்கத்தில் அந்த பாடசாலை இருக்கு. அந்த பாடசாலை மாணவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவி செய்யுங்க. அங்கதான் பார்த்தீங்கன்னா ஆதி விநாயகர்னு கோவில் இருக்கு. ஆதி விநாயகர், விநாயகர் பெருமான் மனித உருவத்திலே இருப்பார். உங்க வாழ்க்கையில என்ன காரியம் தடைப்பட்டு இருந்தாலும் அங்க போங்க, காரியம் மீண்டும் சிறப்பாக ஆரம்பமாகும். ஆதி விநாயகர் தரிசனம் பண்ணுங்க, காரிய வெற்றி, காரிய அனுகூலம் கிடைக்கும். இதை மட்டும் அவசியமா பண்ணுங்க. மீனராசியில் பிறந்தவர்களுக்கு பட்டங்கள் கிடைக்கும், பதவிகள் கிடைக்கும். அதே போல மீனராசியில பிறந்தவர்கள் குரு பகவான் திட்டையில இருக்கார். தஞ்சாவூருக்கும் பக்கத்துல திட்டை தனி சன்னதியே இருக்கு குருக்கு. அவரை போய் வழிபாடு பண்ணுங்க, மிகப்பெரிய மாற்றம் முன்னேற்றம் ஏற்படும். வியாழக்கிழமையில் குரு ஹோரையில் பாருங்க. இந்த ஆலயங்களுக்கு நீங்க போயிட்டு வரும்போது ஒரு பெரிய மாற்றத்தை உங்களால் உணர முடியும். உங்க வீட்டுல டெய்லி லலிதா சகஸ்ரநாம பாராயணத்தை யூடியூப்ல ஓட விடுங்க, ஓடிக்கிட்டே இருக்கட்டும். மீனராசி அன்பர்களே, அம்பாள் உங்க பக்கம் வந்துட்டான்னா சகலமும் கிடைக்கும். என்ன பிரார்த்தனை வேணாலும் பண்ணீங்க, அந்த பிரார்த்தனை நடந்த பிறகு அம்பாளை போய் பாருங்க. முன்னாடி கொண்டு போய் கொடுத்துட்டு அப்புறமா கேட்கறது கிடையாது. எனக்கு அம்மா லலிதாம்பிகையே, என் பிள்ளைக்கு கல்யாணம் நடக்கணும், என் பிள்ளைக்கு குழந்தை கிடைக்கணும், என் பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கணும், எனக்கு இது கிடைக்கணும், எனக்கு வியாதி இல்லாம இருக்கணும், வேண்டிக்கிங்க, நடக்கும். நடந்த பிறகு லலிதாம்பிகை போய் பாருங்க. அம்பாளை பார்த்துட்டு கூத்தனூர்ல சரஸ்வதியை பார்த்துட்டு பாடசாலை போயிட்டு வாங்க, கண்டிப்பா நல்ல மாற்றம் ஏற்படும். நிச்சயமாக தெய்வ பலம் பரிபூர்ணமா மீனத்திற்கு உண்டு உண்டு உண்டு. குருவருளும் திருவருளும் கொண்டவர்கள் மீனராசிக்காரர்கள். அது மாதிரி குரு பகவான் தஞ்சாவூருக்கும் பக்கத்துல திட்டைன்னு ஒரு ஊர்ல தனி சன்னதியோடு இருக்கார். வியாழக்கிழமையில அவரை போய் அவசியம் பாருங்க. அது மாதிரி உங்க குருமார்களுக்கு மஞ்சள் வஸ்திரம் வாங்கி கொடுங்க. கர்ச்சிஃபோ மஞ்சள் வஸ்திரமோ வேஷ்டியோ புடவையோ, உங்க குருமார்கள் ஆணாக இருந்தால் ஆண், பெண்ணாக இருந்தால் பெண், அவர்களுக்குள்ள வஸ்திரம் மஞ்சள் கலர் இல்ல சந்தன கலர் அதுல வாங்கி கொடுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும், எந்த குறையும் வராது. சரிங்களா? நல்லதே நடக்கும் மீனராசி அன்பர்களே. தெய்வ பலமும் குருவின் அருளும் உங்களுக்கு உண்டு. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குரு அருள் இருக்க உங்களுக்கு எல்லா திருவருளும் கிடைக்கும். மீனராசி அன்பர்களே, தெய்வ பலத்தால் இந்த வழிபாடுகளை பண்ணுங்க. உங்க வாழ்க்கை சக்க போடு போடும், நல்லதே நடக்கும். உங்களுக்கு பக்க பலமாக குரு இருப்பார். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கும்.